நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தரவடிவேல் இப்ப பாத்தீங்கன்னா ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து செப்டம்பர் மாத பலாபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது என்ன விதமான வழிபாடுகள் உகந்ததாக இருக்கும் நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதை பற்றி முழுமையா நம்ம விரிவாக ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க இருக்கிறோம் இந்த செப்டம்பர் மாதத்தோட நிறைய விஷயங்கள் நடக்க இருக்குது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்கு கிரகங்களின் பெயர்ச்சி இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னா அந்த செப்டம்பர் மாதம்தான் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக பதிமூணாம் தேதி செவ்வாய் பகவான் ஆகிறார் செப்டம்பர் பதிமூணு செப்டம்பர் பதினான்கு அப்படிங்கிறது சுக்கிரன் பயிற்சி ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினாறு புதன் பகவான் ஆகிறார் அடுத்து செப்டம்பர் பதினேழு சூரியனும் பார்த்தீங்கன்னா அடுத்த ராசிக்கு பயணம் போகிறார் அப்போ இந்த காலகட்டத்தில் பல்வேறு விதமான மாற்றங்கள் கிரகத்தின் மாற்றம் எப்படி நடக்குது அப்படிங்கிறத பொறுத்து ஒவ்வொரு ராசிக்கும் பல்வேறு விதமான மாற்றங்களை முன்னேற்றங்களையும் எதிர்பார்க்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்குது யா எந்தெந்த ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத விரிவாக தெளிவாக இப்போ நம்ம பார்க்கலாம் இப்போ உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம் அனுச நட்சத்திரம் வேலை தொழில் அமைப்புகள் சார்ந்த விஷயத்துல ஈடுபடக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு வாதம் புரியிறது அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வாக்குவாதம் செய்கிறது எதிர்வாதம் செய்கிறது இதெல்லாம் நமக்கு பிடிச்ச குணங்களாக இருக்குது ஆனால் இருந்தாலும் வேலையில விட்டு கொடுத்துக்காம வேலை பார்க்குறது அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான் இந்த காலகட்டத்தில் உங்களோட மனசில் வேலை தொழில் அமைப்புகள் சார்ந்த விஷயங்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது மனசில் சின்ன சின்ன தடுமாற்றம் வரும் தாழ்வு மனப்பான்மை வரும் தாழ்வு எண்ணங்கள் வரும் அதெல்லாம் ஓரமாக வச்சுட்டு உங்களோட உழைப்பை நோக்கி முன்னோக்கி போனீங்க அப்படின்னா நல்ல முன்னேற்றம் காண வேண்டிய மாதம் தொழில் வளர்ச்சி தரும் தொழில் சார்ந்த எண்ண ஓட்டம் அதிகரிக்கும் இந்த காலகட்டத்தில் அது சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு நல்ல வருமானத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு விருச்சிகம் காலச்சக்கரத்தின் எட்டாவது ராசியாக இருக்கக்கூடிய விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்க செப்டம்பர் மாதம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்புடைய மாதமாக இருக்க போகுது என்ன காரணம் அப்படின்னு பார்க்கல பார்த்திங்கன்னா நான்கு கிரகங்களின் மாற்றங்கள் அப்படிங்கிறது இந்த மாதத்துலேயே நடக்குதுங்க நடக்குது அதுலேயும் குறிப்பாக பாருங்கள் விருச்சிக ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களோட முயற்சிகள் எல்லாமே பார்த்தீங்கன்னாக்க கனவுகள் முயற்சிகள் எல்லாமே ஏதாவது ஆராய்ச்சி சார்ந்து அதிதீவிரமாக யோசிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உண்டு அதுலேயும் பார்த்தோம்னாக்க மனம் சார்ந்த தடுமாற்றம் அப்படிங்கிறது அடிக்கடி ஏற்படும் குழப்பம் வரும் குழப்பம் ஏற்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது உண்டு அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னாக்க கற்பனை கற்பனை திறன் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக உள்ள ஒரு அமைப்பு அப்படிங்கிறது விருச்சிக ராசிக்குனே உண்டான ஒரு குணம் விருச்சிக ராசியை பொறுத்த வகையில் அடிக்கடி ப்ரெஷர் டென்ஷன் கோபம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வெளிப்படுத்துவாங்க ஆமாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு தன்மை திடீர்னு கடுஞ்சொல் பேசுகிறது இப்படிப்பட்ட வா விஷயங்கள்லாம் இவங்களுக்கு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் இப்போ இந்த கிரக மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கையில் ராசியை பொறுத்தவரையில் அர்த்தாஷ்டம சனி பாதிப்பு அப்படிங்கிறது விலகிருச்சு அந்த வகையில் ஒரு நல்ல முன்னேற்றம் அப்படிங்கிறது எடுத்தாச்சு இரண்டாவது பார்த்தோம்னா நான்காம் இடத்துல ராகு தொழில் ஸ்தானத்தில் கேது அப்படிங்கிற அமைப்பு வந்துருச்சு இது ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இதுக்கு இடையில் ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் லாபஸ்தான அமைப்புகளில் இருக்கிறார் அப்போ வருமானம் தரக்கூடிய அமைப்புகளில் இருக்கிறார் இந்த காலகட்டத்தில் எடுக்கிற முயற்சிகள் தொழில் முயற்சி வேலை முயற்சி அடுத்து பார்த்தோம் அப்படின்னா எதிர்பாராத லாபங்கள் ஏற்கனவே எடுத்த வேலை தொழில் சம்பந்தப்பட்ட லாபங்கள் எதிர்பார்ப்புகள் நிறைய இருக்கக்கூடிய மாதமாக அந்த மாதம் அப்படிங்கிறது இருக்குது இவையெல்லாம் நடக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா உங்களோட உழைப்புக்கு மிஞ்சிய ஊதியம் உழைப்புக்கு மிஞ்சிய உயர்வு அப்படிங்கிறது இந்த மாசத்துல ஆரம்ப காலகட்டத்தில் இருக்குது எது சார்ந்து நீங்க இயங்குனீங்களோ அது சார்ந்த அமைப்புகளில் கண்டிப்பா வெற்றி பெறக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது அதே இவ்வளவு விஷயங்கள் தொழில் வேலை சார்ந்த விஷயத்துல வருமானம் சார்ந்த விஷயத்துல இவ்வளவு முயற்சிகள் எடுத்து எவ்வளவு பணம் வந்தாலும் அதற்கான செலவு அப்படிங்கிறதும் பின்னாடியே தொடர்ச்சியாக வந்துடுது ஏன்னா செப்டம்பர் மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா செலவு அப்படிங்கிற ஒரு விஷயம் உங்களுக்கு கொஞ்சம் வரக்கூடிய அமைப்பு இருக்குது வீடு சார்ந்த செலவு வண்டி வாகனங்கள் சார்ந்த செலவுகள் அதே போல் மருத்துவமனை உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கங்க எடுத்துக்க வேண்டிய அவசியம் இருக்குது எப்போ செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு பிற்பகுதியில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் ஆமாம் இதே நேரத்தில் என்ன தோணும் சில பேருக்கு வெளிநாடு வெளியூர் போகணும் வெளியூர் வெளிநாடு போகணும் வேலைக்காக தொழிலுக்காக போகணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி போயிட்டு வரலாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் நல்லா இருக்கக்கூடிய தன்மையை தான் குடிக்குது முழுக்க முழுக்க வேலை தொழில் அமைப்புகளுக்காக வெளியில் பயணம் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப நன்மையை தரும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்குது இப்போ என்ன நடந்திருக்கு அப்படின்னா அடுத்து பாருங்கள் சுக்கிரன் அப்படிங்கிறவர் உங்கள் ராசிக்கு ஏழுக்குடைய சுக்கிரன் பத்தாம் இடத்துல வந்து அமருவார் தொழில் அமைப்புகளில் வந்து அமர்றாரு அப்போ தொழிலதிபதியும் அங்கே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய ஒரு தன்மையோடு இருக்கிறதுனால தொழில் சார்ந்த முயற்சிகள் முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்கும் அதுவும் ஜாயின்ட் பிஸ்னஸ் கூட்டு தொழில்கள் செய்யணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா இன்வெஸ்ட்மெண்ட் மெத்தடில் எதுவும் செய்யணும் அப்படின்னு முத்துணர்ச்சி பண்ணிங்கன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து இந்த காலகட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி கொள்ள முடியும் பயன்படுத்திக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நல்லாயிருக்கு அடுத்து பாருங்க குழந்தைகள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் அன்சாட்டிஸ்ஃபைடாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது என்ன குழந்தைகள் நம்ம இவ்வளவு செலவு பண்ணுறோம் நிறைய பணத்தை செலவு பண்ணி படிக்க வைக்கிறோம் சரியான படிப்பு வரல சரியாக படிக்கிறது இல்லை அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் இருக்கும் சில பேருக்கு மன ரீதியான அழுத்தம் இருக்கும் வேலை தொழில் சார்ந்த அழுத்தங்கள் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது இதெல்லாம் நல்ல மாற்றமடையும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த செப்டம்பர் மாதத்தோட பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதம் பிற்பகுதிக்கு பிறகு தான் உங்களுக்கு இந்த மாதிரி விஷயங்களில் சிக்கல்கள் வரக்கூடிய அமைப்பும் குழப்பம் வரக்கூடிய அமைப்பும் இருக்குது அப்போ இந்த காலகட்டத்தை எப்படி கடந்து போகிறது அப்படின்னா ஆஞ்சநேயர் கோயில் வழிபாடு அப்படிங்கிறத தொடர்ச்சியாக நீங்கள் சனிக்கிழமைகளில் செஞ்சுக்கிட்டு வாங்க மனம் பலப்படும் ஒரு தெளிவான விஷயங்கள் கண்ணுக்கு புலப்படும் அப்போ இது சார்ந்த விஷயங்களில் இருக்கக்கூடிய தடைகளை நீக்கி முன்னோக்கி போகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும் ராகு கேது அமைப்புகள் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தோம்னா வண்டி வாகனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது ஆமாம் நீண்ட தூர பயணங்கள் போகிறது இப்படிப்பட்ட விஷயங்களில் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும் அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்க அழஞ்சி திரிஞ்சு தான் ஒரு வருமானத்தை ஈட்டணும் அப்படிங்கிற அமைப்பு ஒரு டென்ஷன் ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது அந்த வருமானம் வர்ற வழிகளில் இருந்துக்கிட்டே இருக்கும் தொழில் அமைப்பாக இருந்தாலும் சரி வேலை அமைப்புகளாக இருந்தாலும் சரி வியாபாரம் சார்ந்த தொழில்களாக இருந்தாலும் சரி ஆமாம் ஒரு ப்ரெஷர் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும் அது தற்காலிகமானது தான் அதை பார்த்து நீங்கள் பயம் கொள்ள தேவையில்லை உடல் ஆரோக்கியங்கள்லாம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும் உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனம் அப்படிங்கிறது எடுத்துக்கணும் செப்டம்பர் பதினான்காம் தேதிக்கு பிறகு அடுத்து பெண்கள் குடும்ப அமைப்புகள்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் வாக்குவாதத்தை தவிர்த்துக்கணும் வீண் வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது தவிர்த்துக்கிட்டால் குடும்ப அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கும் உங்களுடைய ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு என்ன பலன் அப்படின்னு பார்த்தோம்னா முதல் நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் விசாக நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தொழில் சார்ந்த முயற்சிகள் வேலை சார்ந்த முயற்சிகளில் அதீத ஈடுபாடு இருக்கும் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பும் ரொம்ப நல்லா இருக்கு அது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கக்கூடிய தன்மையும் நல்லா இருக்குது குடும்ப அமைப்புகளில் இருந்த சிக்கல்கள் பிரச்சனைகள் ஒரு தீர்வாகும் ஒரு தெளிவு கிடைக்கும் நம்ம சமாதானம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ஏற்படும் அடுத்து அனுச நட்சத்திரம் அனுச நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மனதில் ஒரு வெறுமை அப்படிங்கிறது ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் அந்த தொழில் செய்யலாம் அந்த தொழில் செய்யலாம் அப்படிங்கிற எண்ணமும் வரும் அதே நேரத்தில் அது சார்ந்த நெகட்டிவிட்டி மைண்டும் வரும் அதை செஞ்சால் இப்படி போயிருமோ இதை செஞ்சால் அப்படி போயிருமோ அப்படிங்கிற குழப்பமும் வரும் இந்த மாதிரி விஷயங்கள் அப்படிங்கிறது வந்து போகக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது இருந்தாலும் குழந்தைகள் சார்ந்த குலதெய்வம் சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் அடிக்கடி குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர்றதும் குழந்தைகள் சார்ந்த விஷயத்துல குழந்தைகளுக்கு அதிக அக்கறை அமைக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது அடுத்து வருமானம் வரக்கூடிய வழிகளில் ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அது நான் வருமானம் அப்படிங்கிறது இயல்பாகவே வரும் ஆமா அடுத்து பாருங்க கேட்டை நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம்னா கேட்டை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா ஆமா இந்த ஆகஸ்ட் பதினெட்டாம் தேதி அதாவது சாரி செப்டம்பர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னாக்க நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி லாபங்கள் எடுத்த முயற்சிகளில் தொழில் லாபம் வேலை தொழில் வருமானம் சார்ந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய லாபங்கள் பார்த்திங்கன்னா அதிகரிக்கும் ஆசைகள் எண்ணங்கள் நிறைவேறக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகிருக்கு அப்போ உங்களோட புத்திசாலித்தனத்தால் நீங்கள் செஞ்சு வச்சுருக்க வேலைகள் ஆமாம் வேலை தொழில் சார்ந்த அமைப்புகளில் நல்ல வருமானம் வரக்கூடிய தன்மையை கொடுக்குது அது மட்டும் இல்லாமல் ஆமாம் நீண்ட நாளாக எதிர்பார்த்த பணவரவு பொருள் வரவு தனவரவு இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இலகுவாக உங்களுக்கு அமையக்கூடிய காலகட்டமாக அந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது கமிஷன் சார்ந்த தொழில்கள் மிகப்பெரிய லெவலில் வெற்றி பெறும் ப பேர்வுகள் படிப்பு இது சார்ந்த விஷயங்களுக்கெல்லாம் குழந்தைகளுக்கெல்லாம் நல்லா இருக்குது நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது ஸோ இப்படிப்பட்ட கோச்சார பலன்கள் அப்படிங்கிறது இந்த மாதிரி கிரக மாற்றங்களால் விருச்சிக ராசிக்கு இப்படி இருக்குது இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த கிரக மாற்றங்களால் இருக்கக்கூடிய சிக்கல்கள் எதது சப்போர்ட்டிவாக இருக்குது எது சார்ந்த முயற்சிகள் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள தெரிந்து அதன் அடிப்படையில் முயற்சி எடுக்கையில் மிகப்பெரிய லெவலில் வெற்றி அடையலாம் நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்